Ravindra Jadeja comeback கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாரு. அப்போ மொத்த CSK டீமும் தயாராகிடுச்சோ அப்படின்னு எனக்கு தோணுது. Boys and girls and my dear brothers, hi from Bala. C S K உடைய டீமுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது வெளியே இருந்து. பட் ஆனால் ஒரு சின்ன பிரேக் இல்லாமல் கொஞ்சம் அதிகமான எக்ஸ்டெண்டட் பிரேக் கிடைக்கிற இந்த பிரேக்குக்கு அப்புறமா விளையாடக்கூடிய மேட்ச்சில் ஒரு பெரிய மாற்றத்தை CSK இருந்து எதிர்பார்க்கலாமா அப்படின்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இப்போ Ravindra Jadeja என்ன சொல்கிறாருன்னா, டே வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட கம்பேக் கொடுக்கணுன்ற ஒரு வெறியோட வந்து ஒரு ஸ்டோரியை பதிவிருக்கார். ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இதுதான் வந்து அவர் பதிவிட்டிருந்த ஸ்டோரி. ஸோ இதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எல்லாம் மாறும், ஒரு சேஞ்ச் வருது, வெயிட் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்துருக்காரு அவர். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, Jadeja Jadejaவோட ஃபோட்டோவை மட்டும் போட்டு நான் கம்பேக் கொடுத்து காட்டுறேன் பாடுறா அப்படின்லாம் சொல்லலை. அவர் தோனியோட இருக்கிற ஒரு ஃபோட்டோ, அதில் வந்து ரெண்டு பேரும் ப்ரோ ஃபிஸ்ட் பண்ணுறாங்க. அந்த ஃபோட்டோ எடுத்து போட்டு ப்ரோக்கும் சேர்த்து போடுறாப்புல அவர். என்ன ஒரு நல்ல உள்ளம் பார்த்தீங்களா? தனக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனையை பற்றி யோசிக்காமல் தன்னுடைய நண்பன், டீமுடைய முன்னாள் கேப்டன், த லெஜெண்ட் உள்ளே இருக்கிறாப்புல, அவரையும் இவங்கெல்லாம் போட்டு செய்கிறானுங்களே கமெண்ட்ஸில், இவ்வளவு பேர் வந்து வச்சு பண்ணுறானுங்களே இந்த மாதிரி மீம்ஸு கிம்ஸ்னு ட்ராலு. ஏன்டா டேய் உங்களுக்குலாம் கம்பேக் கொடுக்குறதுக்கு என் தலைவன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமானா நான் அந்த மைண்ட் செட்டில் போட்டு போக போல இருக்குது எனக்கு. ஸோ அதனால் இல்லைன்னா சும்மா வந்துட்டு இவர் வந்து அவரை வச்சு போட மாட்டார் இல்லையா? ஸோ இவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோவையும் போட்டு தலைவா எல்லாமே மாறும், நீ யாருன்ற காட்டுற நேரம் வரும், நீ ஏன் தலைவா அப்படின்னு இவர் அவருக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி ஒரு ஸ்டோரியாக தான் இதை நான் பார்க்குறேன். இது வெறும் Ravindra Jadeja தனக்குன்னு போட்ட ஒரு கம்பேக்கான வெறியேற்றிக்கிற மொமெண்ட் மட்டும் கிடையாது. இது வந்து தலைவனையும் சேர்த்து தலைவனுக்காக மெயினாக போட்டதாகத்தான் நான் பார்க்குறேன். இவர் இல்லாமல் இன்னொரு ஒரு CSK வீரர் அவர்களும் வந்து இதே மாதிரி இன்னொரு ஒரு போஸ்ட்டை பதிவிட்டிருக்காரு. அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, eyes on the prize, heart in the game, let's do this அப்படின்றார். அதாவது என்ன குறிக்கோள், அந்த அந்த எங்கள் பரிசு என்ன, அதாவது டிராஃபியை சொல்கிறார் போல இருக்குது, அதில் இருக்குது எங்கள் குறிக்கோள் அப்படின்றார். அடுத்து ஹார்ட் இன் the game, அப்படி இருக்குது எங்களுடைய இது இதய துடிப்பில் வந்து இந்த ஆட்டத்தை நாங்கள் ஆடுறோம் அப்படின்றாப்புல. அடுத்து let's do this, வாங்க பண்ணிடுவோம் அப்படின்றார். ஸோ இந்த positive mind set and attitude எல்லாமே வந்து ஒரு வெற்றிக்கு வழிவகுத்தா ரொம்ப சந்தோஷம்தான். இவர் மட்டும் இல்லாமல், Ravindra Jadeja மட்டும் இல்லாமல் இந்த டீமில் இருக்கிற எல்லாருமே அந்த positive attitude and mind settle இருக்கிறாங்க அப்படின்னா very very good. But Ravindra Jadeja அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஃபைனலில் அடித்து கொடுத்த அந்த ஒரு கப்புக்கு அப்புறமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஃபுல்லாக ஒரு சைலண்ட்டான இயர் அவருக்கு. அதாவது ஏற்கனவே Ravindra Jadeja ஒன்றும் அவ்வளோ பெரிய பேட்ஸ்மேன் கிடையாது. But at the same time Ravindra Jadejaட்ட அந்த ஒரு இன்டென்ட் இருக்கும். இப்போல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, Ravindra Jadeja நம்ம வந்து வந்தோம் அச்சம் அவுட் ஆனோம் அப்படி கிடையாது. நமக்கு வந்து ஒரு பொறுப்பு இருக்குது.
நமக்கப்புறம் அடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு எப்படி ஒரு த தோனி யோசிப்பாரோ அதே மாதிரி இன்றைக்கி வந்துட்டு Jadeja யோசிக்க ஆரம்பிக்கிறார். ஸோ நான் நிற்கணும், நான் அவுட் ஆகிடக்கூடாது அவசரப்பட்டு, எப்படியாவது வந்து ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியாவது திரும்ப அடுத்த தடவை வந்து ஒன்று அவர் அடிக்க விடுவோம், இல்லை அப்படின்னா நம்ம அடிப்போம். பட் நம்ம அவுட் ஆகிட்டோம்னா அதர் எண்டில் வந்து தோனிக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இருக்க மாட்டாங்க அப்படின்ற இந்த மாதிரி சில விஷயங்கள். இல்லை தோனி இல்லாமல் வேறு எந்த பேட்ஸ்மேன் இருக்காங்களோ அந்த பேட்ஸ்மேனுக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம நிற்கணும் அப்படின்ற அந்த ஒரு இன்டென்ட் அவர்கிட்ட இருக்குது. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா அவர்கிட்ட ஷார்ட் வேரியேஷன்ஸ் பெருசாக ஒன்றும் கிடையாது. அவர் வந்து ஒரு பவர்ஃபுல் மெயின் பேட்டர் கிடையாது. அவர் முதல்ல அவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர், அதுவும் பவுலிங் ஆல்ரவுண்டர், பேட்டிங் ஆல்ரவுண்டர் கிடையாது. ஸோ அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு லிமிட்டட் ஸ்ட்ரோக் ஆப்ஷன்ஸை வச்சு அவரால் என்ன பண்ண முடியுமோ அது இத்தனை வருஷமாக பண்ணியிருக்காரு. பட் அவர் முதல்ல வந்து இந்த CSK டீம் Dhoni-க்கு அஹெடா, ஜேமி ஓவர்டனுக்கு அஹெடா, அஸ்வினுக்கு அஹெடா, எல்லாருக்குமே அஹெடா முதல்ல இறக்கி விடுறது ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர். அந்த ப்ரெஷர் அவர் ஹேண்டில் பண்ணுறதுக்கே முதல்ல நம்ம அவரை பாராட்டணும். ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய ஒரு மெயின் பேட்டர் கிடையாது. இப்போ அக்சர் பட்டேல் அந்த மாதிரி இறங்கி இந்தியாவுக்கு ஆடிட்டுருக்காரு, டிசிக்கு ஆடுறாரு. பட் அவருடைய பேட்டிங் இன்னும் Jadeja வை விட வந்து சில இடங்களில் பார்க்கும்போது ஷார்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே, பவுண்ட்ரிஸை கலெக்ட் பண்ணுற விதம் எல்லாமே இன்னும் பெட்டராக இருக்குது. அதனால் அவர் அதை பண்ணுறாரு. பட் Jadeja க்கு அந்த மாதிரி வந்து every three to four balls once பவுண்ட்ரியை collect பண்ணக்கூடிய அந்த ஒரு ஆப்ஷன், அதுவும் டஃப் பவுலிங் போட்டாங்கன்னா அது இல்லை அவர்கிட்ட. ஸோ இதுதான் Jadeja இருக்கிற பிரச்சனை. ஸோ CSK அவரை வந்து அவ்வளோ அப் த ஆர்டரில் இறக்கி விட்டு இவ்வளோ விஷயங்கள் அவர்கிட்ட கொடுக்குது. ஆனால் அந்த பொட்டென்ஷியல் அவர்கிட்ட இருக்குதானா கிடையாது. அவர் வந்து ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர், அவர்கிட்ட வேறு என்ன எதிர்பார்க்க முடியும் நம்ம? இப்போ அவர் என்ன பண்ணுறாரோ அவ்வளோதான் கிடைக்கும் அவர்கிட்ட. பட் அதையும் மீறி அவர் ஒரு ஃபயரோடு இருக்கிறாரு. நான் வந்து எல்லாமே மாறும், எவ்ரி திங் will சேஞ்சுங்கிற மாதிரி அவர் ஸ்டோரி போட்டிருக்காரு. ஸோ அது மாறினா சந்தோஷம்தான். அவரால் வந்து என்ன முடியுமோ அதை அவர் இன்னும் பெட்டராக பண்ணால் நல்லது தான். But C S K must start looking at better batters. அடுத்த ஆக்ஷன்லையாவது அட்லீஸ்ட் அதுக்கு இருக்குதுன்னு நாலு எங்கத்த அந்த ஆக்ஷன்லையாவது CSK Jadeja மேலே இவ்வளோ ப்ரெஷரை போட்டு தோனிக்கும் ஃப்ரண்ட்லலாம் இறக்கி விட்ற வேலையெல்லாம் நிறுத்திட்டு தோனி, Jadeja, அஸ்வின் அப்படி போங்க. இந்த தோனிக்கு முன்னாடி ஆட உங்களுக்கு வேறு ஆள் வேணும்னா அந்த ஆளை வந்து ஆக்ஷனில் வாங்குங்க. இல்லை ஆக்ஷனில் வாங்கி வச்சிருக்கிற பேட்டர்ஸ் உங்ககிட்ட எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அந்த Shaik Rasheed, வன்ஷ் பேடியா, அந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. அவங்கள யாராவது ஒருத்தவங்க யூஸ் பண்ணுங்க. அவங்க வந்துட்டு டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் ஆடாத ஆட்டமாக அவங்கள நம்பி உள்ளே இறக்குங்க. அதை விட்டுட்டு Jadeja மேலே இவ்வளோ ப்ரெஷரை போட்டு அவரை வந்து அவ்வளோ டெலிவர் பண்ணணும்னு எதிர்பார்க்கறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. ஸோ இதுதான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள். ஓகே, பாய்.